இலங்கையில் தொடர்ந்து எரியூட்டப்பட்டு வரும் முஸ்லிம்களின் ஜனாசா எரிப்புக்கு எதிராக கடல் கடந்து கட்டார் வாழ் முஸ்லிம்களின் எதிர்ப்பினை வெளிநாட்டவர்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாக வாகனங்களின் மீதான காட்சிப்படுத்தல் ஸ்டிக்கர்களை சுமார் நூறிற்கும் அதிகமான வாகனங்களில் இட்டுக்கொண்டு தோஹா கட்டார் அல் சாட் எனும் இடத்திலிருந்து சிறு தூரம் வரையிலான அமைதி ஊர்வலம் ஒன்றினை சில சமூக அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டது. அதில் குறிப்பாக இலங்கை வாழ் முஸ்லிம்கள் மற்றும் கட்டார் நாட்டவர்கள், அதுபோன்று இன்னும் பல நாட்டவர்கள், உலமாக்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், சிவில் அமைப்புகள் என்று பலரும் கலந்து கொண்டு கௌரவ ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்களிடமும் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச அவர்களிடமும் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது கோவிட் நைன்டீன் வைரஸினால் பாதிக்கப்பட்டு மரணமடையும் முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்யும்படியும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலிகளை ஸ்டார் தொலைக்காட்சிக்கு கட்டாரிலிருந்து சகோதரர்கள் எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள்.
Sri Lankan Muslims living in Qatar, we have very sadness in our country due to cremation of uh, Sri Lankan Muslims, especially our kids, our elder mothers, brothers, who was diving into the COVID nineteen. Sri Lankan government, their cremations without any confirmation with their families and uh, family members. We are very sadness to Sri Lankan government to do such a cremations without any approval from the family members. Please stop the, such a cremation in our country. Whoever is living out of the Qatar, out of the country, we should have a very, very, very sadness. We are very uh, kindly requesting the president and the ministry, health ministry, whoever is involved such a cremation, please stop immediately. This is our kindly request. Thank you very much.
අපි විශේෂයෙන් ඉල්ලනවා අපේ රජයෙන්, ලංකා රජයෙන්, ජනාධිපතිතුමාගෙන් සහ අගමැතිතුමාගෙන් මේ වෙනුවෙන් අපිට අවස්ථාවක් ලබා දෙන්න අපේ මුස්ලිම් ජනයාගේ මිනිවල් ඒගොල්ලන්ගේ ජනාසා භූම දානය කිරීම සඳහා විශේෂ අවස්ථාවක් ලබා දෙන මෙන් ඉල්ලා සිටිමි.
ப்ரொட்டஸ்டோ இல்லைன்னா எங்களோட சமூகத்துக்கு எதிரான இது ஒன்றும் இல்லை. இது நாங்கள் வந்து பண்ணுறது வந்து எங்களோட உரிமையை நாங்கள் கேட்குறோம். ஏன்னு சொன்னால் எங்களோட உரிமை வந்து எத்தனையோ இருக்குது. அதில் முக்கியமானது ஒன்று தான் இந்த ஜனாசா. ஜனாசாவை வந்து நாங்கள் எரிக்க முடியாது எங்களுக்கு. அது நல்லடக்கம் செய்யணும், கஃன் பண்ணணும். அதில் எத்தனையோ கடமை இருக்குது. அது கடைசி கடமை தான் அது. அதை கூட எங்களுக்கு செய்யறதுக்கு எங்களோட நாட்டில் ஒரு உரிமை இல்லைன்னு சொன்னால் அது வேலை இல்லை. அந்த உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம். அது இல்லாமல் நாங்கள் நாட்டுக்கு எதிராகவோ நாங்கள் எங்களோட அரசாங்கத்துக்கு எதிராகவோ ஒன்றும் இல்லை. நாங்கள் கேட்குறது வந்து எங்களோட உரிமையை எங்களுக்கு தர சொல்லி தான், அதை விட்டுட்டு வேற ஒன்றும் இல்லை. அதனால் ஜனாதிபதி அவர்களே, இந்த இதில் கொஞ்சம் நீங்கள் முக்கியமான கவனம் எடுக்க வேணும். அதோட பிரைம் மினிஸ்டர் அவங்களும் ஒரு முக்கியமான கவனம் எடுத்து ஒரு எங்களோட கடைசி இதை தான் நாங்கள் கேட்கறது உரிமையை, அதை எங்களுக்கு செய்யறதுக்கு தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். ஜசாக்கல்லா. எல்லா எல்லா நாட்டிலையும் இத்தனை நூற்றி எண்பத்தி சொச்ச நாட்டில் வந்து அதை அடக்கம் செய்யறதுக்கு அப்ரூவல் இருக்கி, எல்லாம் ஈக்கி. அதை அதை விட்டுட்டு எங்கட நாட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குது. பக்கத்து நாட்டு இந்தியாவில் கூட அவங்க அடக்கம் தான் செய்கிறாங்க. சரியா? அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேமான இதுதான். சரியா? அங்கே கூட அடக்கம் செய்யறதுக்கு தான் இது அப்ரூவல் கொடுத்திருக்கிறாங்க. எங்கட நாட்டில் மட்டும்தான் இது. அது யாரோட இதில் எந்த இது நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. சரியா? அதனால ஒரு இதை ஒரு கவனத்துக்கு எடுத்துட்டு எங்களுக்கு அடக்கம் செய்யறதுக்கு இதை தருமாறு மிக பணிவன்பு.
கொள்ள வேண்டும். எங்களோட முஸ்லீம்களுடைய உரிமைகளை நீங்கள் தர வேண்டும். இந்த முஸ்லீம்கள் இந்த நாட்டு பற்றுள்ளவர்கள் நாட்டு பற்றுள்ளவர்கள் அவர்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய முஸ்லீம்களுடைய கோரிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று மிகவும் துரிதமாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் நாங்கள் மிகவும் பணிவன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய உரிமைகளை நீங்கள் தர வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் எங்களுக்குரிய தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். எங்களுக்கு இந்த முடிவையும் நீங்கள் தருவீர்கள் என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம்.
Facebook வாயிலாக இணைந்து கொள்ள star T V dot L K, WhatsApp வாயிலாக இணைந்து கொள்ள பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று ஒன்று எட்டு மூன்று ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு, யூடியூப் வாயிலாக இணைந்து கொள்ள ஸ்டார் டிவி ஸ்ரீலங்கா.